டே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் போலீஸ் எஸ்ஐ தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய பயிர்பெருக்கம் மற்றும் மேலாண்மை தலைப்பில் வரக்கூடிய எயித்து நைன்த்தில் கவர் ஆகக்கூடிய முக்கியமான ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பயிற்சி செய்யக்கூடிய ஃபஸ்ட் கொஷின், பொறுத்துக. உணவுப் பயிர்கள், தீவன பயிர்கள், நார்ப்பயிர்கள், எண்ணெய் பயிர்கள். அதுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. நெல், சோளம், மக்காச்சோளம், சிறுதானியம், பருத்தி, சணல், புளிச்சை, நிலக்கடலை, எள். சரியான விடை ஆப்ஷன் பி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. செகண்ட் கொஷின், குரோட்டான் மற்றும் யூஃபோர்பியா என்பவை. குரோட்டான் மற்றும் யூஃபோர்பியா என்பவை ஆப்ஷன் டி அலங்கார தாவரம். தேர்ட் கொஷின், எரு மற்றும் உரமிடுதலுக்கு எடுத்துக்காட்டு. எரு மற்றும் உரமிடுதலுக்கு எடுத்துக்காட்டு. ஏ செயற்கை உரம் N P K nitrogen, B phosphorus, C potassium, D அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபோர்த்து கொஷின், ஒற்றை பயிர் வளர்ப்புக்கு எடுத்துக்காட்டு. ஒற்றை பயிர் வளர்ப்புக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ சோளம். ஃபிஃப்த் கொஷின், அரசு தாவரவியல் தோட்டம் எங்கு அமைந்துள்ளது? அரசு தாவரவியல் தோட்டம் எங்கு அமைந்துள்ளது? Option B Kolkata. Sixth question, பாசி மற்றும் பூஞ்சை உயிரிகளின் ஒருங்கிணைந்த அமைப்பு. பாசி மற்றும் பூஞ்சை உயிரிகளின் ஒருங்கிணைந்த அமைப்பு option A lichen. Seventh question, இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு உள்ளது? இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு உள்ளது? Option A Delhi. Eighth question, Krishi Vigyan Kendra நிறுவப்பட்ட இடம். ரிஷி விஞ்ஞான கேந்திரா நிறுவப்பட்ட இடம் option B Pondicherry. Ninth question, பூஞ்சை உயிரி பூச்சிக்கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு. பூஞ்சை உயிரி பூச்சிக்கொல்லிகளுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ ட்ரைகோடெமர் டெர்மாவிரிடி ட்ரைகோடெர்மாவிரிடி. டென்த் கொஷின், உயிரி பூச்சி விரட்டிக்கு எடுத்துக்காட்டு. உயிரி பூச்சி விரட்டிக்கு எடுத்துக்காட்டு option C azadirachtin. Eleventh question, மனிதனால் பயன்படுத்தப்பட்ட முதல் பூச்சிக்கொல்லி. மனிதனால் பயன்படுத்தப்பட்ட முதல் பூச்சிக்கொல்லி ஆப்ஷன் ஏ மார்கோசா இலைகள். டுவெல்த் கொஷின், தேனீ வளர்ப்பின் பெயர். தேனீ வளர்ப்பின் பெயர் ஆப்ஷன் பி எபிகல்ச்சர். தேர்ட்டீன், இயற்கை வாழிடங்களை பாதிப்பது. இயற்கை வாழிடங்களை பாதிப்பது option C rhizobium.
ஃபோர்டீன், இந்திய உணவுக் கழகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு. இந்திய உணவுக் கழகம் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி ஜனவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து சென்னை. ஃபிஃப்டீன், இந்திய தாவரவியல் தோட்டம் எங்குள்ளது? இந்திய தாவரவியல் தோட்டம் எங்குள்ளது? Option B Kolkata. Sixteen, தங்கம் இருக்கும் இடத்தை காட்டும் தாவரம். தங்கம் இருக்கும் இடத்தை காட்டும் தாவரம் ஆப்ஷன் பி ஈகுசீட்டம் ஆர்வன்சிஸ். செவன்டீன், வெள்ளி இருப்பதை காட்டும் தாவரம். வெள்ளி இருப்பதை காட்டும் தாவரம் ஆப்ஷன் சி ஆஸ்ட்ராகாலஸ். எயிட்டீன், மீன்கள் வளர்ப்பின் பெயர். மீன்கள் வளர்ப்பின் பெயர் ஆப்ஷன் ஏ பிசிகல்ச்சர். நைன்டீன், கலப்பு உரத்திற்கு எடுத்துக்காட்டு. கலப்பு உரத்திற்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ வெர்மிகம்போஸ்ட். டுவெண்ட்டி, சணலின் இருசொல் பெயர். சணலின் இருசொல் பெயர் option A Crotalaria juncea. Twenty one, மண் வாழ் பாக்டீரியம் எது? மண்வாழ் பாக்டீரியம் எது? Option A Rhizobium. Twenty two, வளிமண்டல நைட்ரஜனை பயன்படுத்தும் திறன் பெற்றவை. வளிமண்டல நைட்ரஜனை பயன்படுத்தும் திறன் பெற்றவை option B Azospirillum. Twenty three, பூஞ்சை வேர்களுக்கு எடுத்துக்காட்டு. பூஞ்சை வேர்களுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் ஏ எலுமிச்சை, பப்பாளி. டுவெண்ட்டி ஃபோர், மிதக்கும் நைட்ரஜன் தொழிற்சாலை என அழைக்கப்படுவது. மிதக்கும் நைட்ரஜன் தொழிற்சாலை என அழைக்கப்படுவது option C azolla. Twenty five, துளசியின் இருசொல் பெயர். துளசியின் இருசொல் பெயர் option B Ocimum sanctum. Next twenty six, பொறுத்துக. தாவரம் அதோட மருந்து கொடுத்துருக்காங்க. கற்றாழை, துளசி, நன்னாரி, நிலவேம்பு. ஆந்த்ராகுயினோன் பயன்பாட்டு எண்ணெய், டெர்பின், பெர்பினாய்டுகள் டெர்பினாய்டுகள். சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு மூன்று நான்கு. டுவெண்ட்டி செவன், மலேரியா, நிமோனியா காய்ச்சல் ஆகியவற்றை குணப்படுத்த பயன்படுவது. மலேரியா, நிமோனியா காய்ச்சல் ஆகியவற்றை குணப்படுத்த பயன்படுவது option C cinchona. Twenty eight, dengue காய்ச்சலை குணப்படுத்த பயன்படுவது. டெங்கு காய்ச்சலை குணப்படுத்த பயன்படுவது ஆப்ஷன் பி பப்பாளி.
டே ஸ்டூடெண்ட்ஸ், இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் சயின்ஸ் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட் டுவெண்ட்டி நைன், காய்ச்சல் தலைவலியை குணப்படுத்த பயன்படுவது. காய்ச்சல் தலைவலியை குணப்படுத்த பயன்படுவது ஆப்ஷன் ஏ தைல மரம். தேர்ட்டி, காளான்கள் நன்றாக வளரக்கூடிய வெப்பநிலை. காளான்கள் நன்றாக வளரக்கூடிய வெப்பநிலை ஆப்ஷன் பி பதினைந்து டிகிரி முதல் இருபத்தி மூணு டிகிரி செல்சியஸ் வரை. தேர்ட்டி ஒன், மண்ணில்லா நீர் ஊடக தாவர வளர்ப்பு முறையின் பெயர். மண்ணில்லா நீர் ஊடக தாவர வளர்ப்பு முறையின் பெயர் option A hydroponics. Thirty two, இந்திய எருமைகளின் அறிவியல் பெயர். இந்திய எருமைகளின் அறிவியல் பெயர் option B Bos bubalis. Next thirty three, அயல்நாட்டு கால்நடை இனத்தின் பெயர். அயல்நாட்டு கால்நடை இனத்தின் பெயர் option C Bos taurus. Thirty four, வெண்மை புரட்சி எதனுடன் தொடர்புடையது? வெண்மை புரட்சி எதனுடன் தொடர்புடையது? ஆப்ஷன் ஏ பால் உற்பத்தி. நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபைவ், வெண்மை புரட்சியின் தந்தை. வெண்மை புரட்சியின் தந்தை option B Verghese Kurien. Thirty six, rohu மீனின் அறிவியல் பெயர். ரோகு மீனின் அறிவியல் பெயர் ஆப்ஷன் ஏ லாயியோ ரோகுய்டா. தேர்ட்டி செவன், கீழ்காண்பனவற்றுள் கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள். கீழ்காண்பனவற்றுள் கொழுப்பில் கரையும் வைட்டமின்கள் option A A D. Thirty eight, இதயத்திற்கு ஆரோக்கியம் தருவது. இதயத்திற்கு ஆரோக்கியம் தருவது ஆப்ஷன் சி மீன். தேர்ட்டி நைன், மீனில் காணப்படும் கொழுப்பு அமிலம். மீனில் காணப்படும் கொழுப்பு அமிலம் option B omega three. Next forty, இறால் எந்த வகையை சார்ந்தது? இறால் எந்த வகையை சார்ந்தது? ஆப்ஷன் சி கணுக்காலிகள். ஃபார்ட்டி ஒன், தேன்கூட்டில் உள்ள மிகப்பெரிய தேனியாகவும் இனப்பெருக்கம் செய்யும் தேனியாகவும் உள்ளது. தேன்கூட்டில் உள்ள மிகப்பெரிய தேனியாகவும் இனப்பெருக்கம் செய்யும் தேனியாகவும் இருப்பது ஆப்ஷன் சி ராணி தேனி. ஃபார்ட்டி டூ, இந்திய தேனியின் அறிவியல் பெயர். இந்திய தேனியின் அறிவியல் பெயர் option C Apis indica. Forty three, தேனை கெட்டுப்போகாமல் பாதுகாப்பது. தேனை கெட்டுப்போகாமல் பாதுகாப்பது ஆப்ஷன் ஏ பார்மிக் அமிலம். ஃபார்ட்டி ஃபோர், ஒரு கிலோகிராம் தேனில் உள்ள கலோரி சக்தியின் அளவு. ஒரு கிலோகிராம் தேனில் உள்ள கலோரி சக்தியின் அளவு ஆப்ஷன் சி மூவாயிரத்தி இரநூறு கலோரி. ஃபார்ட்டி ஃபைவ், உழவன் செயலி. உழவன் செயலி அறிமுகப்படுத்திய மாநிலம் option C Tamil Nadu. Next forty six, உயிரி உரத்திட்டத்தை சமீபத்தில் அறிமுகப்படுத்திய மாநிலம். உயிரி உரத்திட்டத்தை சமீபத்தில் அறிமுகப்படுத்திய மாநிலம் option B Tamil Nadu. Forty seven பொறுத்துக. மருத்துவம் அதோட தந்தை கொடுத்துருக்காங்க. ஆயுர்வேதம், யோகா, யுனானி, சித்தா, ஹோமியோபதி. Samuel Hahnemann, Agathiyar, Hippocrates, Patanjali, Charaka Samhita. சரியான விடை ஆப்ஷன் சி ஐந்து நாலு மூணு இரண்டு ஒன்று. நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட், மத்திய கடல்சார் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவப்பட்டுள்ள மாநிலம். மத்திய கடல்சார் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவனம் நிறுவப்பட்டுள்ள மாநிலம் option A Kerala, Cochin. Forty nine, தாவரங்களுக்கான சிறந்த ஊட்டச்சத்தாக பயன்படுவது. தாவரங்களுக்கான சிறந்த ஊட்டச்சத்தாக பயன்படுவது option A nitrogen. Next fifty, கீழ்கண்டவற்றில் அதிக அளவு பால் கொடுக்கும் பசுவினம் எது? கீழ்கண்டவற்றுள் அதிக அளவு பால் கொடுக்கும் பசுவினம் எது? Option A Holstein Friesian.